தமிழர் திருநாளான பொங்கல் திருவிழா நாளை கொண்டாடப்படுவதை முன்னிட்டு பள்ளிகள் மற்றும் கல்லூரிகளில் சமத்துவ பொங்கல் விழா உற்சாகமாக கொண்டாடப்பட்டது. உழவர் திருநாளான பொங்கல் திருநாளை வரவேற்கும் விதமாக விழுப்புரத்தில் உள்ள தனியார் மழலையர் பள்ளியில் குழந்தைகள் அனைவரும் பாரம்பரிய உடையணிந்து வந்து பொங்கல் வைத்து கொண்டாடினர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதக்குடியில் உள்ள தனியார் கல்லூரியில் மாணவ மாணவிகள் குடிசைகள் அமைத்தும் தாரை தப்பட்டை முழங்க கிராமிய நடனமாடி பொங்கல் கொண்டாடினர். இதில் வெளிநாட்டு பயணிகளும் கலந்து கொண்டனர். மதுரை அரசு மகளிர் கல்லூரியில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு தப்பாட்டம், சிலம்பாட்டம், கரகாட்டம் உள்ளிட்ட நடன நிகழ்ச்சிகளும் புடவை உடுத்தும் போட்டி, கோலப் போட்டி, கவிதை போட்டி உள்ளிட்ட பல்வேறு போட்டிகளும் நடத்தப்பட்டன. வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசுகள் வழங்கப்பட்டன. திருச்சியில் தன்னார்வ தொண்டு நிறுவனம் சார்பில் மாற்றுத்திறனாளி மாணவர்கள், எய்ட்ஸ் நோயினால் பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகள் பங்கேற்ற பொங்கல் விழா கொண்டாடப்பட்டது.
இங்கே வந்து நான் வந்து பாட்டு போட்டியில் கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மியூசிக் கலந்துக்கிட்டேன். இன்றைக்கி வந்து மிலிட்ரி ட்ரெஸ் போட்டுருக்கிறேன். இன்றைக்கி ரொம்ப இன்றைக்கி வந்து சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
நாகை மாவட்டம் மணல்மேடு பகுதியில் உள்ள பள்ளியில் சிறுவர் சிறுமியர்கள் பாரம்பரிய முறைப்படி பொங்கல் பண்டிகையை கொண்டாடி மகிழ்ந்தனர். நாகர்கோவில் அருகே பழவிளையில் உள்ள தனியார் கல்லூரியில் மாணவ மாணவிகள் சமத்துவ பொங்கல் வைத்து கொண்டாடி மகிழ்ந்தனர். பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது.
கும்மி ஆட்டம், கரகாட்டம், கோலாட்டம், நாட்டுப்புற நடனம், இன்னும் நிறைய ப்ரோக்ராம்ஸ் எல்லாம் நாங்கள் காலேஜில் வச்சிருக்கோம். இது எல்லாத்தையுமே கொண்டா கொண்டாடிட்டு இருக்கோம். நாங்கள் இதை வந்து ஜாதி மத இன பேதம் இல்லாமல் ஒரு சமத்துவ பொங்கலை கொண்டாடிட்டு இருக்கோம்.
வேலூரில் உள்ள பள்ளியில் சிறுவர் சிறுமியர்கள் பாரம்பரிய உடை அணிந்து பொங்கலிட்டு வழிபட்டனர். இதேபோல் தந்தை பெரியார் அரசு பொறியியல் மாணவ மாணவியர்கள் பொங்கல் வைத்து கொண்டாடினர். திருநெல்வேலி அருகே கல்லூரியில் மாணவ மாணவியர் பல்வேறு கலை நிகழ்ச்சிகளுடன் பொங்கல் விழாவை கொண்டாடினர். வெளிநாட்டு பயணிகளும் கலந்து கொண்டனர். கிருஷ்ணகிரி அரசு மகளிர் கலைக்கல்லூரியில் மாணவிகள் சமத்துவ பொங்கலிட்டு வழிபட்டனர். பல்வேறு கிராமிய கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன.